எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் பத்தாவதாக வரக்கூடிய ராசி தான் மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் இந்த வாரத்தில் என்னென்ன பலன்கள் காத்திருக்கிறது, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, அதற்கு உண்டான பரிகாரங்களையும் பார்க்கலாங்க, அவங்களோட குணாதிசயங்களையும் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மகரம் அப்படிங்கிறது கடல் வீடு. கடலோட அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிறதோ அப்படி உங்களோட மனதிலையும் புது புது எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்குங்க. எப்போதுமே மற்றவங்க கிட்ட புது ஐடியா இருந்தால் சொல்லுங்க என்று கேட்டபடி இருப்பீங்க. சோர்வு அடையவே மாட்டீங்க. வாழ்க்கையில் தோல்வி அடைந்து அதில் பாதாளத்துக்கே சென்றாலும் கூட மறுபடியும் வீறு கொண்டு எழுந்து நிற்பீங்கன்னு சொல்லப்படுது. உங்களோட ராசிக்கு அதிபதி இரக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் சனி அப்படிங்கிறதுனால மனித நேயத்தோடு செயல்பட விரும்புவீங்க. ரெண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி அதிபதிங்கிறதுனால அதிக அளவில் பணம் வைத்து கொண்டிருந்தாலும் கூட திடீர் என்று ஏற்படும் செலவுகளாக பணத்தை தேடுவீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே ஏற்ற இறக்கங்களாகவே இருக்கக்கூடும்னு சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோவில் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையப்போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன் மூணு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. வேலை காரணமாக அதிக அலைச்சல் உண்டாகி அவதப்படக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. பொருளாதார நிலை மந்தமாகி கடன் வாங்க வேண்டிய கட்டாயங்களும் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. சந்திர பகவான் வியாபாரத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. வாடிக்கையாளர்களோட வருகையால் பொருளாதார முன்னேற்றமும் நல்ல சிறப்பாகவே ஏற்படுங்க. செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால மனைவியின் பேச்சுக்கு மறுவார்த்தை கூறாதீங்க. உங்களுக்கு சில பிரச்சனைகளும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. சகோதரிக்கு சீர் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. பிள்ளைகளால் கல்வி செலவுகளும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். புதன் மூணாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. தேவையில்லாத மன குழப்பங்களும் ஏற்பட்டு நீங்குன்னு சொல்லப்படுது. சில விஷயங்களில் முடிவு எடுக்காம தடுமாடுவீங்க. குரு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாரு. ரியல் எஸ்டேட் தொழில், கார் வாங்கி விற்பது போன்ற வியாபாரங்கள் கணிசமான லாபத்தை உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லப்படுதுங்க. சுக்கிரன் மூணாம் வீட்டில் இருக்கிறாரு. ஆணும் பெண்ணும் ஒருவர் ஒருவருக்கொருவர் உள்ளத்தை பரிமாறிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. திருமண காரியங்கள் தடையின்றி இந்த காலத்தில் சிறப்பாகவே நடக்கும். சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. வாகனங்களில் செல்லும் போது சற்று எச்சரிக்கையாக திரும்புறது ரொம்பவும் சிற சிறந்தது. ராகு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. அந்தஸ்தை காட்டுவதற்காக ஆடம்பரமாக செலவு செய்யாதீங்க. கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. நீண்ட தூர பயணங்களை ஒத்தி வைப்பது ரொம்பவும் சிறந்ததுங்க. குடும்பத்துடன் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. உறவினர்களை வீட்டிற்கு அழைத்து விருந்து வைக்கக்கூடிய கட்டாயங்களும் ஏற்படும்னு சொல்லப்படுது.
மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே சுப்பிரமணியரை வழிபட வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகுன்னு சொல்லப்படுதுங்க. உத்ராடம் ரெண்டு மூணு நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை சூரியன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரித்தால் எடுத்த வேலைகளை நடத்தி முடிப்பீங்க. அரசு வழியில் தடைபட்டு இருந்த வேலைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வேகம் பெறும்னு சொல்லப்படுது. தொடர்ந்து ராகுவின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். வரவேண்டிய பணங்களும் இந்த காலகட்டத்தில் வரும்னு சொல்லப்படுது. திருவோணம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு சகாயஸ்தானத்தில் ராகு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறதுனால நெருக்கடிகள் அனைத்துமே நீங்குங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். நினைத்த காரியம் அனைத்துமே நடக்கணும்னு சொல்லப்படுது. உங்களோட செல்வாக்கும் இந்த காலகட்டத்தில் உயரும். திருமண வயதினருக்கு வரன் வரும் அப்படின்னாலுமே திங்கட்கிழமை முதல் சூரியன் நான்காம் இடம் செல்றதுனால செயல்களில் பின்னடைவு ஏற்படும்னு சொல்லப்படுது. அவிட்டம் ஒன்று ரெண்டு முயற்சி ஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கும் நிலையில ராசிக்கு குரு பார்வை உண்டாகிறதுனால வேலை எடுக்கும் வேலை அனைத்துமே வெற்றியாகும்னு சொல்லப்படுது. உங்களோட விருப்பங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறுங்க. பண வரவும் ரொம்பவே சிறப்பாகவே இருக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து லாபம் காண முடியும்னு சொன்ன சொல்லப்படுது. செவ்வாயோட சஞ்சாரம் சிக்கல்களை உண்டாக்குறதுக்கான சூழ்நிலைகளும் உருவாகும்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரரை சேர்ந்தவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நிதி நிலைமை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும். எரி எதிர்பாராத செலவு, சில பேர்த்துக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் கூட உருவாகுங்க. சமூக வலைதளங்களை பயன்படுத்துவங்க கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களை பற்றி அனாவசியமாக புறம் பேசாதீங்க. தேவையில்லாத விஷயத்துல தலையிட வேணாங்க. அது உங்களுக்கு பல துன்பங்களை கொடுக்கும். குடும்ப விஷயங்களை பேசும்போது கவனமாக இருக்க வேணும். தேவையற்ற உறவுகளோடு தேவையற்ற நண்பர்களோடு பழகுவதை நிறுத்தி கொள்வது ரொம்பவும் நல்லதுங்க. இந்த வாரம் தெளிவாக சிந்தித்து செயல்படிய வேண்டிய வாரமாக இருக்கு. இறை வழிபாடு ஒன்றே உங்களுடைய மனதிற்கு அமைதியை கொடுப்பதாக சொல்லப்படுது. தொலைதூர பயணங்களால் குடும்பத்தை பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. மேற்படிப்புக்காக பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் உருவாகுங்க. சந்தோஷங்களை அனுபவிப்பதற்கு ஆடம்பரமாக செலவு செய்வீங்க. அடுத்தவருக்கு உதவி செய்வதன் மூலம் மதிப்பு மரியாதையும் செல்வாக்கை உயர்த்தி கொள்வீங்கன்னு சொல்லப்படுது. உறவுகளை பலப்படுத்த முயற்சி எடுப்பீங்க. அதிர்ஷ்ட நிறமாக கருநீலம், இளஞ்சிவப்பு, வெள்ளை, சிவப்பு ஆகியவைகளை நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. பொறுத்த வரைக்குமே ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று செவ்வாய் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலத்தர ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இதனால் உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பண வரத்து இருக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். குழப்பங்கள் ஏற்பட்டாலுமே முடிவில் தெளிவு கிடைக்குங்க. தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்பவும் சிறந்தது. சொன்ன சொல்லை காப்பாற்றுவீங்க. தேவையான உதவிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த தேவையற்ற குழப்பங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்ப சிறந்தது. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடும்னு சொல்லப்படுது. வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது நீங்கள் நிதானமாக கடைபிடிப்பது ரொம்பவும் சிறந்தது.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்திற்காக கூட அலைய வேண்டி இருக்குங்க. பெண்களுக்கு கோபத்தை தவிர்ப்பது நல்லது பலனை கொடுக்குங்க. கலைத்துறையினர்களுக்கு யோகக்காரனான சுக்கிரனின் சஞ்சாரத்தால் எதையுமே நீங்கள் சாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குங்க. மாணவர்களுக்கு நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்பவும் சிறந்தது, வெற்றிக்கு உதவுன்னு சொல்லப்படுது. உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இந்த வாரம் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சில்லறை சண்டைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் சிறந்தது. பிள்ளைகள் பற்றிய கவலைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகுங்க. சகோதரர்கள் தகப்பனாரிடம் வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட வேணாம். திருவோணம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் சமையல் செய்யும் போது கவனம் தேவைங்க. எதுலையுமே எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது சிறந்தது. இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. கணக்கு வழக்குகளை கவனமாக வைத்துக்கொள்வது ரொம்பவும் சிறந்தது. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள் இந்த வாரத்தை பொ பொறுத்த வரைக்குமே எதிர்ப்புகள் அனைத்துமே விலகுங்க. குடும்ப பிரச்சனைகளும் தீரும். பணவரவை பொறுத்த வரைக்குமே திருப்திகரமாக இருக்குங்க. வாய்க்கு ருசியான உணவும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. வாக்கு வன்மை அதிகரிக்கக்கூடும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீங்க. அறிவுத்திறனும் அதிகரிக்கக்கூடும்னு சொல்லப்படுது. அதனால் பேரும் புகழும் உங்களுக்கு கூடும். பரிகாரமாக சனிக்கிழமைகளில் விநாயகரை வழிபடுவது எல்லா காரியங்களும் நன்றாக நடக்க உதவும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கஷ்டங்கள் அனைத்துமே தீருங்க. குடும்பத்திலும் அமைதியும் சந்தோஷமும் நிலவும்னு சொல்லப்படுது. வெற்றியை நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்களோட முயற்சிகளை வெற்றியாக்குவார். நினைத்த வேலைகளை நடத்தி தருவார். இது நாள் வரை பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குங்க. புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக கூடும்னு சொல்லப்படுது. வியாபாரத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே இன்னும் வரக்கூடிய காலங்களில் விலகும். வருமானமும் அதிகரிக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் முன்னேற்ற பாதையில் நடைபோட வைப்பார். மேலும் செல்வாக்கும் உயருங்க. நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீங்க. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வும் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகளும் உங்களை தேடி வரும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வியாபாரத்தில் நல்ல ஒரு வருமானமும் அதிகரிக்கும். பரிகாரமாக நீங்கள் ப நவகிரக வழிபாடு செய்யறது ரொம்பவும் சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். திருவோணம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு எதுலேயுமே நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குங்க. இதுவரை உங்களோட வாழ்க்கையில் இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். ராகுவும் சூரியனும் நீங்கள் எடுக்கும் வேலைகளை எல்லாம் வெற்றியாக்குவாங்க. உங்களோட எதிர்பார்ப்பு அனைத்துமே பூர்த்தியாக்கணும்னு சொல்லப்படுது.
செல்வாக்கும் உயரும். ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கும் குரு பகவான் செல்வாக்கை உயர்த்துவார். சமூகத்தில் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் கொடுப்பார்னு சொல்லப்படுதுங்க. தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு கொடுப்பாருங்க. இந்த வீடியோவில் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குங்க, நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. All views, thank you.